வணக்கம். பல்வேறு தலைப்பில் பேசியிருக்கிறோம். இன்னைக்கு பக்தி பாருங்க. நெத்தில திருநீறு இல்லை, தலையில தொப்பி இல்லை, இல்லை ஒரு சிலுவை மாட்டின்னு இல்லை. பக்தின்னாவே எல்லாருக்கும் ஞாபகம் வருது மத அடையாளங்கள், மத சின்னங்கள், மத வழிபாட்டு ஸ்தலங்கள். இதுங்க தான் நமக்கு பக்தி பண்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட இடம், குறிப்பிட்ட காலம், இடம் காலம் இதெல்லாம் தேர்ந்தெடுத்து வச்சிருந்தாதான் பக்தின்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பக்தினா கேவலமானது. ஞானத்துக்கும் பக்திக்கும் சம்பந்தமே இல்லை. பக்தி மார்க்கம் தனி, ஞான மார்க்கம் தனி. ஒரு கூட்டம் நாங்கள்லாம் தியானம் பண்ணுறோம், நாங்கள் வந்து பக்தியெல்லாம் புறக்கணிக்கிறோம் ஒரு கூட்டம். ஏன்னா நாங்கள்லாம் அறிவாளிங்க, நாங்கள் அப்படியே இறைவனோட ஐக்கியமாகிறது மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். எங்களுக்கு பக்தி பண்ணுறதெல்லாம் பிடிக்காது. கல்லை மண்ணெல்லாம் கும்பிட மாட்டோம், கல்லை மண்ணெல்லாம் நாங்கள் கும்பிட மாட்டோம். நாங்கள் மத ஒழுக்கத்துக்கோ சடங்குகளுக்கோ உட்பட மாட்டோம்னு ஒரு பக்கம். ஒரு பக்கம் அது பண்ணினே ஒரு பக்கம் ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா ஒரே கொண்டாட்டம் இஸ்கான், பாண்டுரங்கா பாண்டுரங்கா ஒரு பக்கம், இந்த பக்கம். இது சரியா தப்பா, இல்லை பக்தின்னா என்ன அப்படின்னு நம்ம இன்னைக்கு பேச போறோம். அவர்கள் சரியா புரிஞ்சுனாங்களா, இவங்க சரியா புரிஞ்சுனாங்களா, இல்லை நாம சரியா புரிஞ்சுக்கணுமா, இல்லை நான் சரியா புரிஞ்சுனீங்களா, இல்லை நீங்க சரியா புரிஞ்சுனீங்களா? பக்தி பற்றி பேசி வைப்போமே. பக்தின்னா எப்படின்னா, பக்தி அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே இல்லை. பாசத்துல இன்னொரு கட்டம், ஒன்றின் மீது ஒன்று வச்சிருக்கிற பாசத்துல இன்னொரு நிலை அது. ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து, இல்லது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து இருந்தா அது ஒன்னோட ஒண்ணு இருந்தா அது காதல், காம வயப்பட்ட விஷயமா இருக்குது. ஒரு சகோதரன் ஒரு சகோதரி இல்ல நண்பர்களுக்குள்ள வெறும் பாச உணர்வு. தன்னோட கீழே கீழே இருக்கிற ஒருத்தன் அவன் மேல நம்ம வச்சோம்னா இரக்கம், கீழே இருக்கிற மேல வச்சோம்னா அது பேரு இரக்கம், கர்டசி, இறக்கப்படுறது. கீழே இருக்கிற ஒருத்தன் மேல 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 இருக்கிற மேல வச்சிருந்தானா அது பேர் பக்தி. பக்தின்னா வேறெல்லாம் இல்லை, நான் கீழே நீ மேல, நீ விசேஷமானவன் அப்படின்னு சொன்னா அது பேர் பக்தி. பக்தின்னா ஆடுறது, கூத்தடிக்கிறது, கொண்டாடுறதுன்றதெல்லாம் அப்புறமா ஆயிடுச்சு. ஆனா பக்தின்னா ஒரு விசேஷமான ஒண்ணு, விசேஷத்தை நோக்கி நகர்றது, அல்லது அதை விட கீழே இருக்கிற ஒண்ணு நேசிக்கிறதுக்கு பேர். அதுவும் நேசம் தான். எல்லாம் ஒன்னோட ஒன்று லவ். இங்கிலீஷ்ல ஒரே வார்த்தை எல்லாத்துக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா பிரிச்சு வச்சுக்கிறான். ஆம்பளை பொம்பளை சேர்ந்து அது பண்ணா காதல், சகோதர சகோதரிக்குள்ள பாசம், நண்பர்களுக்குள்ள நட்பு.
தடையற்ற எல்லா இடத்துலையும் அன்பு.
அன்பு,
ஆனா என்னை விட விசேஷமான ஒண்ணுகிட்ட பக்தி.
பக்தி.
மனைவி கணவன் மேல வச்சிருக்கிறது பக்தி, காதல் கூட இல்லை. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா என்ன ஆயிடுதுன்னு கேட்டீங்கன்னா, மனைவி கணவன் மேல என்ன வச்சுக்கிறாங்கன்னா பக்தி மட்டும்தான், காதல் கூட இல்லை, ரெண்டாவது இடமா ஆயிடுது. அதுக்கு ஒரு கதையே இருக்குது. பிரகஸ்பதி புக்கு எழுதுறாரு சூத்திரம். அப்போ அந்த அவங்க பொண்டாட்டி பேர் வந்து பாமதி. கல்யாணம் பண்ணினாலே தவிர பார்த்ததே இல்லை பொண்டாட்டிய. அவங்க அப்பா அம்மா வற்புறுத்தினால இவர் எப்போ பார்த்தாலும் எழுதி நிற்பார், வழக்கு கொத்தி வச்சு நிற்பார், அணைஞ்சிடும், திரும்ப வழக்கு மாற்று. ஒரு கையை மட்டும்தான் அவர் பார்த்தார். தட்டை எடுத்து வந்து வைப்பாங்க, சட்டை பார்ப்பார். தட்டில் இருக்கிற சோறு தான் அவர் முக்கியம். பசினா சாப்பிட்றதுக்கு வருவார், மற்ற நேரம்லாம் புக்கு எழுதுவார். அவர் முடிவு பண்ணிட்டாரு, புக்கு எழுதி முடிச்சோன்னா துறவியா போயிருந்துட்டு கடைசி இரவு எழுதி முடிக்கிறாரு. அப்பதான் புக்கை முடிச்சுட்டாரு. அப்பதான் ஞாபகமே வருது, நம்ம இதெல்லாம் செஞ்சுருக்கிறோமே, இதுக்கெல்லாம் யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க, யாரா இருக்கு? நான் பேர் மட்டும் கேட்குறாங்க, பாமதி. நான் தான் அவன் பொண்டாட்டியா அப்படின்றாரு. அந்த பேர், அந்த புக்குக்கு பேரே பாமதின்னு வச்சுக்கிறாரு. சம்மந்தமே இல்லாத ஒரு கதை. நிறைய கதைங்க வந்து ஏமாத்துற மாதிரி தெரியும், அது ஏதோ உள்ள ஒரு ரகசியம் இருக்கிற மாதிரி சொல்லி வச்சிருப்பாங்க. அந்த அம்மா அவன் மேல வச்சிருந்தது காதலாங்க இல்லை. காதல்னா சம பங்கு இருக்குது, ரெண்டு பேருக்குமே உணர்வு இருக்கணும். அந்த அம்மா அந்த ஆள் மேல வச்சிருந்தது வெறும் பக்தி தான். இப்ப கணவன் மனைவிக்குள்ள பக்தினா ஒரு சின்னது ஒரு பெருசு நேசிச்சா அது பேரு பக்தி. சின்னதுக்கு ஏற்படுற உணர்வுக்கு பேர், பெருசுக்கு ஏற்படுற உணர்வுக்கு பேர் இரக்கம், பெருசுக்கு ஏற்படுற ஒரு உணர்வுக்கு பேர் அருள். இறைவன் நமக்கு கொடுத்தார் அருள், நான் இறைவனுக்கு கொடுத்தா காணிக்க பக்தி. அப்போ சின்னது பெருசு மேல வச்சிருக்கிற ஒரு விதமான காதல் அல்லது நேசம் அல்லது நட்பு அல்லது அன்பு, ஏதோ ஒண்ணு. இப்போ ஒண்ணு ஒரு விசேஷம், அது மேல நான் வந்து அன்பு செலுத்துறேன். கடவுள் ஒரு விசேஷம் எனக்கு தெரியாத கட்டிக்கூட, என்னால் கண்டுபிடிக்க முடியாத கட்டிக்கூட, நான் அதை கவனிக்காத கட்டிக்கூட. எப்படி கடவுள் ஒரு விசேஷம், அது எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்சுக்க முடியாதுயா, நான் யோகாலாம் பண்ண மாட்டேன், தியானம்லாம் பண்ண மாட்டேன், எனக்கு தெரியாது. நான் அப்படிலாம் போய் உட்காந்து மூச்சு விட்டு இருக்க மாட்டேன், போய் கண்ணு மூடிட்டு இருக்க மாட்டேன், என் கேள்வி கூட கேட்க மாட்டேன். இவ்வளோ விசேஷம் இருக்கிறேன்னா அது இருக்குது, அது இருக்குது. எனக்கு எங்கள் அப்பா அம்மா கல்லை தான் போட சொன்னாங்க. எனக்கு ராமர் தான் கடவுள்னு சொல்லி கொடுத்தாங்க, எனக்கு கிருஷ்ணர் தான் கடவுள்னு சொன்னாங்க, ஏன் இயேசு தான் எனக்கு கடவுள்னு சொல்லி கொடுத்தாங்க. கண்மூடித்தனமாக பாசம் வச்சிருக்கு பக்தி. நான் போய் சர்ச்சில் போய் அப்படியே உட்காந்து பாதிரியார் பண்ணி கண்ணை மூடி அழுவான். எனக்கு அது எனக்கு அந்த மேரி தான் எனக்கு கல்யாணம் பண்ண வரணும். எப்படின்னா எனக்கு கல்யாணம் பண்ணி யார்கிட்ட? இயேசுநாதர்கிட்ட. 33 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாத ஒரு ஆள்கிட்ட போய் வேண்டிட்டு இருப்பான், எனக்கு எப்படின்னா அந்த மேரியை கல்யாணம் பண்ணி வச்சிரு. யார்கிட்ட? இயேசுநாதர்கிட்ட. இயேசுநாதருக்கு 33 வயசு வரைக்கும் கல்யாணமே ஆகாம செத்தும் போயிட்டாரு.
ஆனா அவர்கிட்ட இவர் போய் என்ன கேட்டு இருப்பார், இல்லை இந்த பொண்ணு போய் கேட்டுருக்கோம், எனக்கு அந்த பீட்டர் தான் புருஷனா வரணும். விநாயகர் கல்யாணமே ஆகாத ஒரு சாமி வச்சு நிற்பான். முருகரே பார்த்தீங்கன்னா அவர் தான் கூப்பிட்டு போனார். இந்த பக்தியில தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துருக்கும். வெளியே இருந்து பார்க்குறவனுக்கு அது வந்து முட்டாள்தனமாக தெரியும். வெளியே இருந்து பார்க்குற ஒரு மனுஷனுக்கு தெரியுது. பக்தி என்பது ஒரு விதமான உள்முக பயணம், உள்ள போயிட்டு இருந்தது, வெளியே இருக்கிறது இல்லை. இப்போ வந்து என்னை விட ஒரு பெருசு இல்லாம இருக்க முடியுமா இந்த உலகத்துல? அப்ப நான் பக்தி பண்ணாம இருக்கலாம். என்னை விட பெருசு ஒண்ணு இந்த உலகத்துல இல்லை அப்படின்ற ஒரு நினைப்பு எனக்கு இருந்ததுன்னா நான் என்ன பண்ணாம இருக்கலாம், பக்தி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நான் தான் என் பெரியவன், என்னை விட ஒரு பெரியவன் எனக்கு முன்னாடியே இல்லை, எனக்கு பின்னாடியே இல்லை. அப்படி ஒரு நிலை உனக்கு ஏற்படும். ஆனால் நீ என்ன பண்ண வேண்டியதில்லை, பக்தி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இருக்குமா? எல்லா பெரியவங்களுக்கும் மேல ஒரு பெரியவங்க கட்டாயமா இருக்கிறாங்க. எல்லா மாஸ்டருக்கும் முன்னாடி ஒரு மாஸ்டர். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வரத்துக்கு முன்னாடி இந்த பூமியில எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் கடவுள் நம்மளை பண்ணிருக்குது. இல்லை இந்த இயற்கை நம்ம பண்ணிருக்குது. நான் இங்க வந்துருக்கிறேன்னா ஏதோ ஒரு ஊடகமா வச்சுதான் வரேன். அப்ப எனக்கு முன்னாடி ஏதோ ஒன்று இருக்குது. எப்படி என்னால பக்தி பண்ணாம இருக்க முடியும்? கடவுளே இல்லைன்னுவான், கடவுளே இல்லைன்னு பேசி நிற்பான். இந்த நூலை எழுதுனவருக்கு நன்றின்னுவான். என்ன சொல்லி நிற்பான் பார்த்தீங்கன்னா, கடவுள் இல்லை, கடவுள் இல்லைன்னு ஒரு புக்கு எழுதினார் பாருங்க, பெரியாருக்கு நன்றி. பெரியார் மட்டும் இந்த உலகத்துல வந்து தோன்றி இதை பத்தி பேசலன்னு சொன்னா மடமையிலேயே மூழ்கி போயிருப்பான். அவருக்கு நன்றின்னுவான். அவர் வந்து திரும்ப வந்து வாங்கி போய் நன்றியை பார்த்துட்டு பாரு, அந்த செத்து போயிட்டான். இது பைத்தியக்காரத்தனமா அவனுக்கு தெரியுது இல்லை. ஆனா அவன் பைத்தியக்காரத்தனம் பண்றான்னு அவனுக்கு சொன்னவன் உணர மாட்டான். எல்லா மனுஷனுமே பக்தி பண்றான், ஆனா தெரியுது இல்லை. பக்தி பண்றான், என்ன பண்றது இல்லை, அவனுக்கு தெரியுது இல்லை. இது ஒரு விதமான பக்தி. அந்த ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு முன்னாடி சிலை வச்சுக்கிறான், மாலை போட்டுக்கிறான். சிலைக்கு மாலை போடுறதுல அந்த உயிர் இருக்கும்போது மாலை போடாதா துட்டு கொடுத்துருன்னு கேட்டான். அந்த பெரியார் என்ன பண்ணாரு, மாலை போடாத, என்ன பண்ண அந்த காசை எனக்கு கொடுத்துரு. எப்பவுமே அங்கே மாட்டுக்கறி பிரியாணி இருந்துன்னே இருக்கும். அவன் வீட்டுக்கு போனான் எப்பவுமே, அவன் வீட்டுக்கு போனால் மாட்டுக்கறி பிரியாணி எப்பவுமே இருக்கும். சாப்பிடுனா சாப்பிடு சாப்பிடு தாராளமாக வர போகிறவங்களுக்கெல்லாம் உண்டு சாப்பாடு. மாலை 3 ரூபாய் கொடுக்குறது ஒருத்தர், அவரை போய் நான் மாலை போடுறதா நினச்சிங்களா, 3 ரூபா கொடுத்தா ஒரு மாலை போட்ட கணக்கு கொடுத்தவங்களும் உண்டு. அப்படிதான் அது அந்த கட்சியோ அல்லது அந்த மனிதரோ வாழ்ந்தார் ஒரு காலத்துல. அப்போ பக்தியா பக்தி இல்லையாது? பக்தின்னா இவங்க நினைச்சு நாங்கள் வேல் குத்திக்கிறது, நெருப்பு மிதிக்கிறது, பேயாட்டம் ஆடுறது, இல்லை கற்பூர தீபாவளி காட்டுறது மட்டும்தான் பக்தி இல்லை.
தன்னை விட ஒரு மனிதன் பெரியவன், அவன் விசேஷமானவன், அவனை நன்றியோடு ஏறெடுத்தால் அது பேரு பக்தி. பக்திக்குள்ள என்ன இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா நன்றி உணர்வு மேலோங்கி இருக்குது. அறியாமையோ அறிவோ, பக்தியில என்ன இருக்கும்னு கேட்டீங்கன்னா அறியாமையினால் ஏற்படுகின்ற பக்தி, அறிவினால் ஏற்படுகின்ற பக்தி மட்டும்தான் இருக்குமே தவிர பக்தி என்ன இல்லை, பக்தி தவறானது இல்லை. பக்தி எப்பவுமே விசேஷமானது. நீங்க கண்ண முடியுன்னு இப்ப பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ அப்படியே பேசிட்டு பாருங்க, ஆஹா என்ன அழகு என்ன, ஏன்னா அது எனக்காக நிர்ணயிக்கப்பட்ட பொண்ணு, போட்டோ கூட இல்லை, அவ கொடுத்த பேனா இல்ல, அவ கையில இந்த கர்ச்சிப்பு, அவ வேறு ஒரு முகத்தை தொடச்சி போட்ட ஒரு இது இல்ல, அவ கையில இந்த கிளிப்பு, அவ தலையில இருந்து இந்த முடி எனக்கு போதும், ஏன்னா அவ எனக்கு விசேஷம். இப்ப நான் அவர்கிட்ட பக்தி பண்ணினுக்கிறேன். காதலிக்கும் போது, காதலிக்கப்படும் போது காதலியை கூட ஒரு மனிதன் பக்தியோட பார்க்கலாம். எப்போ அப்படின்னா அவ விசேஷம், அந்த அழகு விசேஷமா இருக்கும், நெருங்காத வரைக்கும். காதல் என்பது எதுவரை? கல்யாண காலம் வரும் வரை. பொண்டாட்டி ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவோ அப்போ வரைக்கும் பக்தி. பொண்டாட்டியான பேர் தான் பக்தி இல்லாம ஆயிடுது. ஒரு கணவனுக்கு மனைவிக்கு, மனைவி தான் கணவனுக்கு பக்தி பண்றான்றது இல்லை, கணவன் கூட மனைவி கிட்ட பக்தி பண்றான். எப்போ அப்படின்னா கிடைக்காத போது, அது மீது இருக்கிற இயக்கத்தினால அது விசேஷமா அப்பதான் அவனுக்கு புரியுது. கிடைச்சிட்டா அவ்வளவுதான், நீ கிடைச்சிட்டா, கிடைக்கலன்னா பக்தி பண்றோம் முடி. ஆனா நமக்கு பாக்குறவங்களுக்கு மூணாவது ஆளுக்கு கூந்தல் ஏறி உதிரும் பூ கோடி ரூபாய், கோடி ரூபாய் கூந்தல்ல மேல போய் கீழே ஊந்துச்சுன்னா அந்த பூ எவ்வளோ?
கோடி.
கோடி ரூபாய். பேப்பர்ல எடுத்து பத்திரமா முடியில் எடுத்து வச்சு திருவாணி எடுத்து வச்சுருக்கிறவன், சிந்திர சளி எடுத்து வச்சிருக்கவங்களாம் கூட இருக்கிறான். இன்னும் சில பேர்லாம் மூக்கு செஞ்சுட்டு அந்த சளியை எடுத்து வச்சுக்கிறவன். பைத்தியகாரத்தனத்துல பயங்கரமான பத்து பைத்தியகாரத்தனம். ஏன் லவ் இப்போ அது பக்தி. ஆனா அந்த மாதிரியான ஒண்ணு கடவுள் மீது உண்மை நினச்சி நாங்க கடவுள் மேல இருக்கிறது மட்டும்தான் பக்தி அப்படி இல்லைங்க. இப்ப இது வந்து மதம் என்ன சொல்லி தருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க தீராத காதல் கொள்ளுங்க, இறைவன் மீது தீராத பக்தி கொள்ளுங்க, பாராட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பக்தியால் எழுதப்பட்ட நூல்கள் தான் அதிகம். எதனால் எழுதப்பட்ட நூல்கள் தான் அதிகம்? பக்தியால் தான் இந்த உலகம் நிறைய சாதிச்சிருக்குது. அறிவாளியாலெல்லாம் நிறையெல்லாம் சாதிக்கல. ஒரு யோகி பெருசா இருந்து சாதிச்சாருன்னா நிறையெல்லாம் சாதிச்சது இல்லை. அவர் சும்மா தான் அவரையும் ஏமாத்தின ஊரையும் ஏமாத்தின போறார். ஒரு தத்துவவாதியை மாற்றிருப்பார். தத்துவத்தை கடந்து அவர் உண்மை புரியும் போது பக்தி சரின்னு அவருக்கு புரியும். தத்துவம் என்பது ஒரு இடைச்செருகல். அறியாமையிலிருந்து அறிவை நோக்கி நகர்ற ஒரு சின்ன விஷயம். அது தத்துவமோ உங்க பெரிய கருத்து கோட்பாடுகளோ உங்களை என்ன பண்ணிட்டுனா சிக்க வச்சிடும். கவிஞனாக நீங்க மாறவே முடியாது. கவிஞனாக நீங்க மாறாக்காட்டி நீங்க என்ன பண்ண முடியாது? அன்பையோ உணர்வையோ காதலையோ நன்றி உணர்வையோ பாசத்தையோ பக்தியோ நீங்க அடையவே முடியாது. அப்படி இல்லைன்னா நீங்க இறைவனை அடையவே முடியாது. வெறும் தத்துவவாதினா கத்தி நிற்க வேண்டியதுதான். அது சரி, இது சரி, இப்படி சரி, அப்படி சரி, எப்படி வாழ்க்கை என்பது ஒரு சரியான கண்ணோட்டத்தோடு இருக்கிறதே இல்லை. நதி எப்படிங்க போகும்? நேரா போகாது.
கோடு பிடிச்ச மாதிரி நேராக போகும் நதி, போனால் அது நதி கிடையாது. வாழ்க்கை அப்படியும் இப்படியும் இப்படியும் அப்படியுமா இருக்கும். ஒரு நாள் சரி, ஒரு நாள் தவறு. நான் தினமும் காலை 2 இட்லி தான் சாப்பிடணும் தத்துவவாதி. வாழ்க்கை அப்படி சொல்றதே இல்லை, வாழ்க்கை அப்படி இருக்கிறதும் இல்லை. ஒரு நாள் 3 இட்லி, ஒரு நாள் 4 இட்லி, ஒரு நாள் ஒரு இட்லி, ஒரு நாள் ஒரு நாள் ஒரு இட்லியும் இல்லை தூக்கினுக்கிறா. சட்னியை பொறுத்து மாறும், இட்லி மாவை பொறுத்து மாறும், அரைச்ச இடத்த பொறுத்து மாறும், வச்சிருந்த மாவு பொறுத்து மாறும், புளிச்சதை பொறுத்து மாறும். ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா 2 இட்லி? வாழ்க்கை அப்படி இல்லை. இந்த பக்தியும் அப்படிதான். பக்தி பண்றதை வந்து யாரும் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க முடியாதுங்க. பக்தி என்ன பண்ண முடியாது, இப்படி எல்லாம் பக்தி பண்ணுன்னு. ஆனா பக்தியை நாமளே கத்துக்கிறோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் என்ன இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா நன்றி உணர்வு மேலோங்கி இருக்குது, காதல் உணர்வு ஒரு மனிதனுக்குள்ள இருக்குது, காம உணர்வு ஒரு மனிதனுக்கு உள்ள இருக்குது. அந்த மாதிரி நன்றி உணர்வு ஒரு மனிதனுக்கு உள்ள இருக்குது. அந்த சராசரிகளுக்கும் ஒண்ணு ஏதோ ஒரு விசேஷ ஒண்ணு இருக்குது அப்படின்னு எல்லா சராசரி மனுஷனும் புரிஞ்சு வச்சிருக்கான். அவன் தெரிந்த விதத்துல அவனுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த விதத்துல அவன் பக்தி பண்ணிட்டு போயிடுறான். அறியாமை அறிவுன்றது ரெண்டாவது. நீங்க பக்தியை புடுங்கிட கூடாது அவங்ககிட்ட இருந்து, அறிவை தான் புகட்டணும். பார்க்கப்படுற பொருள் வெறும் கல்லு தான். அந்த கல்லை நீ பக்தியோட பார்க்கறது உண்மைதான்னாக்கா நான் கல்லா பார்க்கும்போது நீ ஒத்துக்கோ, ஆனா நீ கல்லா பார்த்துக்கோ, பக்தியோட நீ அதை பார்த்துக்கோ. இப்படி ஒரு கேள்வி மட்டும் கேட்டு வச்சீங்கன்னா அவனால மேலும் போய் அந்த இடத்துல போய் பக்தி பண்ண முடியாது. அப்ப அவன் கேள்வி கேட்பான் நம்மள, அதை நான் பார்க்கணும்னா வேற எங்க இருக்குது அது விசேஷம்? இல்லை, எங்கும் இருக்குது, சொல்லிக் கொடு. அதுக்கு தான் தானம் பண்றது. அதுக்கு தான் ஒரு குரு தேவைப்படுறான். இவனும் புரிஞ்சுக்காம அவனையும் புரிஞ்சுக்க முடியாம அவசர அவசரமா தத்துவங்களை படிச்சுட்டு வந்து கல்லுல கடவுள் இல்லைன்னு சொல்லி இருந்தா நல்லது இல்லை. அது எப்படி இல்லாம போக முடியும்? ஒரு மசூர்ல காதல் இருக்குது, காதல் இல்லைன்னா எப்படி அது உண்மையாக முடியும்? அவனுக்கு தான் தெரியும் அந்த கொட்டப்பட்ட அந்த முடிய அந்த அழகு. பின்னிய கூந்தல் கருநிற நாகம், பெண்மையின் இலக்கணம் அவளது தேகம். அந்த ஒரு மசுரை வச்சு நான் அப்படியே ஓடும் அந்த பொண்ணை ஒட்டுமொத்தமா பார்க்கறான். ஆனா கையில வச்சுக்கிறது ஒரு மயிறு. அவன் கையில என்ன இருக்குது? ஒண்ணுத்துக்கு உதவாத ஒரு மயிறு, உதிர்ந்து போன ஒரு மயிறு. ஆனா அவன் பார்க்கறது எப்படி? அதை முழுக்க முழுக்க அவளை பார்க்கறான். தலைக்காணி கீழே வச்சுப்பான், தான் பக்கத்துல வச்சுப்பான், நல்லா சுட்டி பாக்கெட்ல வச்சுப்பான், போட்டோவில் எடுத்து வச்சுப்பான், எங்கெங்கெல்லாம் அவனுக்கு தேவையான பண்ணிப்பான். அவங்க அம்மாவோ அவங்க அப்பாவோ பார்த்துட்டா என்ன பண்ணுவாங்க? அது அவங்களுக்கு என்ன அது
புரியுது.
ஒண்ணுமே இல்லாத ஒரு மயிறு. அது தூக்கினா இதெல்லாம் போய் வச்சு அது தெரியாது அவங்களுக்கு வர. ஆனா அவனுக்கு மட்டும்தான் அது விசேஷம். ஒரு போட்டோ வச்சு தெரிஞ்சு நிற்பான். ஏன் அரசியல்வாதி போட்டோலாம் வச்சு நிற்பான், பெரியார் போட்டோ வச்சு நிற்பான், பார்த்துருக்கீங்களா? அது ஒரு விதமான பக்தி. கருப்பு சட்டை போட்டுக்கிறது ஒரு விதமான பக்தி. காவி சட்டை போட்டுக்கிறது மட்டும்தான் பக்தி இல்லை, கருப்பு சட்டை போட்டுக்கிறதும் ஒரு விதமான பக்தி தான். வெறும் ஃபாலோவர், நான் அவர் பின்னாடி வரவேன், நான் ஒரு இந்து அப்படின்றது ஒரு அடையாள குறி போட்டு ஒரு பக்தி செலுத்துற மாதிரி, நான் ஒரு கடவுள் நேசிக்காதவன்னு காட்டுற ஒரு பக்தி. பெரியார் மேல வச்சிருக்கிற பக்தி. பெரியார் ஒரு விசேஷமானவர், அவரை பின்தொடர்வதுதான் நமக்கு நல்லது. அவர் கடவுள் இல்லை என்றார், நானும் கடவுள் இல்லைன்னு சொல்றேன்.
அவர் என்னத்துக்கு கடவுள் இல்லைன்னு சொன்னாரோ எனக்கு தெரியாது, நான் ஏன் கடவுள் இல்லைன்னு சொல்றேன்னு எனக்கு தெரியாது. இல்லைன்னா அவர் இதுக்காகலாம் கடவுள் இல்லைன்னாரு, நானும் அதுக்காகலாம் கடவுள் இல்லை அவர் சொன்னார், அதனால நான் சொன்னேன். என் அறிவுல நான் அதை என்ன பண்ணல, கண்டுபிடிச்சனா இல்லையா? பக்தியில என்ன இல்லை, அறிவு, அறிவு இல்லாத தன்மைன்னு ஒண்ணு இல்லை. ஆனா என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா உணர்வு ரீதியான நன்றி அறிதல். அறியாமல மாட்டின்னு இருப்பேன். பெரியார் மட்டும் நான் இல்லைன்னாக்கா, எனக்கு இல்லைன்னா நான் அறியாமல மாட்டின்னு இருப்பேன். எந்த கோயிலில் போய் எங்கே சுற்றி இருப்பேனோ தெரியாது, எங்கெல்லாம் போய் துட்டு கட்டின்னு இருப்பேனோ தெரியாது, எந்த சர்ச்சைக்கு போய் நான் தசமம் கொடுத்துன்னு இருப்பேனோ தெரியாது. பெரியார் மட்டும் இல்லைன்னு சொன்னா நான் பயங்கர முட்டாளாயிட்டு இருப்பேன். அதுக்கு நான் கருப்பு சட்டை போட்டுன்னு அவருக்கு நன்றி செலுத்துறேன். இதுதான் அந்த பக்கம் சொல்றான். காவி உடை போட்டுங்கிறவன், காவி உடை போட்டுங்கிறவன் என் கலாச்சாரம் தெரியாம போயிருக்கும், வாழ்க்கை ஒரு ஒழுக்கம் தெரியாம போயிருக்கும். என்ன மாதிரியான ஆள் ராமர், ஒருவன் ஒருத்தின் வாழ்ந்தவர் விசேஷம். அவரை கொண்டாடினா நானும் அப்படி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ராமனை கொண்டாடு, கிருஷ்ணனை கொண்டாடு. எப்பவுமே திருடின ஜாலியா இருந்தவன், ஒரே கொண்டாட்டமா இருந்தவன். அதனால கிருஷ்ணாவை கொண்டாடு, சிவனை கொண்டாடு. இப்படி விசேஷமானது. இப்படி நம்ம முன்னோடிகளை யாரோ ஒருத்தர் வச்சு என்ன பண்ணி இருக்கிறது, பின்னாடியே பக்தி பண்றது. பக்தி என்ன பண்ணக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா பக்தியை புடுங்கக்கூடாது. ஒரு மனிதன் கிட்ட இருந்து என்ன பண்ணக்கூடாது, அவன் இயல்பான பாசங்களை புடுங்கக்கூடாது. புடுங்கிடுறாங்க நிறைய ஆன்மீகவாதிகள். ஆன்மீகன்ற போரில பக்தியை புடுங்கிடுறாங்க, வெறுமையை கொடுத்துட்றான். என்ன பண்றதுனே புரியாது. அதுக்கு தான் என்ன பண்ண சொல்லி கொடுத்துருக்கு, அதை செய், அவரை பார்த்த உடனே இதை செய். இயல்பா நீ ஏதோ ஒன்று செய்ய தோணும் உனக்கு, அதை செய்யாத, நான் சொல்லி கொடுக்கறத செய். பார்த்த உடனே ஆத்ம நமஸ்காரம் சொல்லு, அப்பதான் நீ ஆத்மான்னு உணர்வ. அவனை பார்த்த உடனே நீ என்ன பண்ணு, ஆத்ம நமஸ்காரம் சொல்லு. ஹே மச்சி வணங்கடா சொல்லாத, ஹாய் அப்படி சொல்லாத, ஹலோ சொல்லாத,
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் சொல்லு, ஆத்ம நமஸ்காரம் சொல்லு. வேற எதனா ஒண்ணு சொல்லு, சம்பந்தமே இல்லாத எதனா ஒண்ணு வளருது உனக்குள்ள இருந்து உன் உணர்வுகளை என்ன பண்ணிட்டு கசக்கி தூக்கி வீசிட வேண்டிய ஏதோ ஒண்ணு பேசு. நீ முட்டாளா இருக்கிற. ஒரு மனிதனும் இயல்புல அழகானவன். ஒவ்வொரு மனிதனும் இயல்பான ஒரு மனிதன் ரொம்ப அழகானவன். நீ இயல்பா இருக்காத, நீ ஆய் சொல்லாத, ஹலோ சொல்லாத, I love you சொல்லாத, மச்சி சொல்லாத, மாமா சொல்லாத, கொஞ்சாத, பேசாத, ஜாலியா இருக்காத, உன் வாழ்க்கை என்ன பண்ணாத, கொண்டாடாத. ஆன்மீகன்ற பேர்ல ஒரு போதனை எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ நீயா இருக்காத, நீ செத்து போ. நான் சொல்றேன் பாரு, அதை மட்டும் நீ ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோ. சாவியெல்லாம் கொடுத்து உங்கள் ப்ரோக்ராம்லாம் செட்டப் பண்ணி வேற மாதிரி ஆக்கி நீங்கள் ஒரு ரோபாவாக மாறி போயிடணும் இல்லையா? உண்மையில் தியானம் கண்டுபிடிக்கப்பட்டது, யோகம் கண்டுபிடிக்கப்பட்டது எதுக்கு அப்படின்னா, உன் இயல்புல நீ திரும்புறதுக்கு, உன் இயல்பை கொண்டாடுவதற்கு, உன்னை நீ அப்படியே ரசிப்பதற்கு, அப்படியே பூரிச்சு குலுங்குறதுக்கு, அப்படியே உன் இயல்புல நீ என்ன அப்படின்னா அப்படியே எதுவாக இருந்தாலும், உனக்கு tamil தெரியுமா tamil பேசு, உனக்கு ஆங்கிலம் தெரியுமா ஆங்கிலம் பேசு, உனக்கு நல்லா தப்பட்டு அடி தெரியுமா தப்பட்டு அடி, உனக்கு ஆட தெரியுமா நல்லா ஆடு, நீ நல்லா பாட தெரியுமா நீ பாடு. அதுக்கு தான் இங்க வந்திருக்கிற. எதுக்கு இந்த பூமிக்கு வந்திருக்கிற? கொண்டாடுவதற்கென்றே இந்த உலகம் உனக்கு.
நீ அதெல்லாம் செய்யாத, இது செய், இதுதான் ஒழுக்கம், இதுதான் சரி, இப்படிதான் நீ வாழணும் அப்படின்லாம் அவங்க சொல்லி கொடுத்து பண்றதுனால என்ன ஆச்சுன்னு கேட்டால் பக்தியும் உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படின்ட்டா கொண்டாட்டம் இல்லாமல் போச்சு. கோயில் அவ்வளோ பெரிய கோயில் எங்கே கட்டப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா அறிவுல இல்லை, பக்தியில. அவ்வளோ பெரிய கோயில் எப்படி யார் கட்டினா? அறிவாளிகளால் கட்டப்பட்டதல்ல. நான் யோக சாதனை பண்றவன் மூச்சு விட்டுனதுனால செய்யப்பட்டதல்ல, பக்தியால தான். ஒரு யானையில உட்கார வச்சு கொண்டாடி வர்றது யார்? ஒரு மாதாவை கோயிலை வச்சு அப்படியே சிறைகளை அப்படி ஊரெல்லாம் சுத்தின்னு வரது எதனால? திருவிழா சமயங்கள் எல்லாரும் வியாபாரம் பண்ணி கூட்டமா சேர்றாங்க எதனால? எல்லா மனிதர்களுக்கும் ஒற்றுமையா ஆகணும் எதனால? இன்னும் அறியாமை தூக்கி போடு, பக்தியை ஒன்னா ஆக்கிக்கோ, ஒரே பொருளை வையாங்க, எல்லாருக்கும் ஒண்ணுதான் கடவுள் வெய்யே. எல்லாருக்கும் ஒரு சிம்பிள் கூட வச்சுக்கோ, இல்ல சிம்பிள் இல்லாம போ, சிம்பிளே இல்லாம கொண்டாடுறது கூட அறிவு உனக்கு இல்லையான்னா. ஆனா கொண்டாடு, ஒரு நாள் நீயே ஒரு நாள் செஞ்சுக்கோ, நீயே ஒன்னா ஒரு கூட்டம் வச்சுக்கோ, எல்லாம் தனித்தனி கூட்டமா இருக்கு, தப்பே இல்லை. ஆனால் நீ எதுக்காக இங்க வந்திருக்கிறேன்னா கொண்டாடுவதற்கு. கொண்டாடும் போது என்ன ஆகும்னா நன்றி வரும். தனக்குள்ள என்ன வரும்? நன்றி. வா, வாழ்க்கை இவ்வளவு இன்பமா இருக்குது, எனக்கு கை காலு கண்ணு மூக்கெல்லாம் வச்சிருக்கேன், யார் அது? அவனுக்கு நன்றி. நீங்க பக்தி ஒரு இடத்துல போய் தான் பிக்சடா பண்ணணும்னு அவசியம் இல்லாம ஆகும். எப்போ புரிதல். ஆனா ஆரம்பத்துல உங்களுக்கு என்ன இருக்கணும் புரிஞ்சுக்கிறியோ இல்லையோ, ஆனா பக்தி உங்களுக்கு அவசியம். சொன்னவங்களாம் சும்மா சொல்லி வைக்கல. நீங்க புரிந்து கொள்கிறீர்களோ புரிந்து கொள்ளவில்லையோ உன்னா அவங்களுக்கு அவசியம். பக்தி ரொம்ப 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 அவசியமானது. பக்தி இல்லாத ஒரு மனிதன் பாவம், பக்தி இல்லாத ஒரு மனிதன் பைத்தியம். ஒண்ணுமே இல்லைன்னா என்ன செய்யறதுக்கு இருக்குது இந்த வாழ்க்கையில? என்ன செய்யறது நானு? எல்லாமே பக்தியால் ஆனது. இந்த உலகம் முழுசுமே பக்தியால் ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படி பார்த்து.